இந்த பகுதி கழகத்தைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகள் அண்ணன் சேகர் பாபுவினுடைய தீவிர என்ன சொல்றது, அவருடைய சகோதரர்கள். இங்க.
நேற்று தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல இடத்துல திமுக காரங்கள் தாக்குதல் நடத்திருக்காங்க. ஏன்டா உங்களுக்கெல்லாம் உழைச்சி திங்கிற எண்ணம் வேண்டாம்? நான் என்ன சொல்கிறேன், தப்புனா தப்பு தான். நீங்கள் வந்து பலரை தாக்கிருக்கீங்க. டெய்லி பேப்பரை பார்த்தாலோ தொலைக்காட்சியை பார்த்தாலோ மொபைலை திறந்தாலோ கொலை, கொள்ளை, லஞ்சம், ஊழல், கஞ்சா இதுதான் வந்துட்டுருக்கு அடிதடி, அநாகரிகமான பேச்சு பேசுறது. இதெல்லாம் எதுக்கு? நீங்கள் அழிஞ்சு போக போறீங்கன்னு தெரியுது. இருந்தாலும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கிட்டு கம்முன்னு இருங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா காலத்துக்கு உங்களுக்கு கஷ்டம்தான். ஓகேவா? நீங்கள் இப்படி ஒரு ஒரு ஆளாக கண்டுபிடிச்சி அடிப்பீங்க, இதுதான் பண்ணுவீங்க. வேற ஒன்றும் உங்களால் பண்ண முடியாது. உங்களுக்கு அப்படி திறமை தைரியம் இருந்ததுன்னா நீங்கள் செஞ்ச நன்மைகளை மக்களிடம் எடுத்து சென்று, என்ன நான் எப்படி பேசுறேனோ அதே மாதிரி பேசுங்கடா. அவன் தான்டா ஆம்பளை, மானங்கட்ட போடல. நூறுக்கும் இரநூறுக்கும் இரநூறுவா பணத்துக்கும் பிச்சை காசுக்கும் இந்த எச்ச கோட்டருக்கும் பல கீழ்த்தரமான வேலை செய்யறதுக்கு அதுக்கு வேற ஏதாவது வேலை செய்யலாம். என்ன அதை செய்யுங்கடா. எப்படா நீங்கள்லாம் திருந்த போறீங்க? உங்களை வச்சு எத்தனையோ பேர் முன்னேறிக்கிட்டு இருக்கான். ஆனால் நீங்கள் வந்து அவனை கொடுக்குற எச்ச காசுக்கும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் என்ன கூலிக்கு மாரடிச்சிட்டு கிடக்குங்க. ஏன்டா சரி, உங்களுக்கு கை கால் இருக்கு, உழைச்சி சாப்பிடுங்க, ஏதோ ஒரு தொழில் செய்யுங்கடா. ஒரு கிளா டீ கடையில் போய் கிளாஸுக்கு போய் சாப்பிடுங்க, ஒரு கொத்தனார் வேலைக்கு போங்க, ஏதோ ஒரு கைத்தொழிலை கற்றுங்கடா. எவ்வளோடா காசு கொடுத்துட போகிறாங்க? இரநூறுவா முந்நூறுரூவா. அதை என்ன சிவ ஒரு குவார்ட்டர் குடிப்பேன், என்ன ஒரு நூறு இரநூறுக்கு கஞ்சா வாங்கி குடிப்பேன். இதுதான் உன் குடும்பம் கூட்டி எப்படா இருக்கும்? நீ இப்படியே இருந்துருவோன்னு நினச்சிட்டு இருக்கியா? அப்படிலாம் இருக்காதீங்கடா. ஏன்டா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அந்த கட்சியிலே எந்த கட்சிக்காரன் தப்பு பண்ணாலும் அந்த கட்சிக்காரன்ட்ட போய் கேளுங்க, அவனை பற்றி பேசுங்க. என்னகிட்ட வந்து பேசிக்கிட்டு என்னகிட்ட கேட்டு நான் என்ன சொன்னேன்? நான் இந்த கட்சிக்கு ஆதரவு, அந்த கட்சிக்கு எதிரி அப்படிலாம் சொல்ல. தப்பு செஞ்சால் தப்பு, எவனாலும் தப்பு தப்பு தான். அதை முதல்ல உணருங்க. அதை விட்டுட்டு சும்மாச்சும் இந்த வசப்படுறது, இந்த முகத்தை காட்டாமல் பேசுறது, ம் இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. அது வந்து மனித பிரிவு செய்யறது கிடையாது. என்ன இன்னும் நான் வந்து அசிங்கமாக பேசிடுவேன், அதை பேசக்கூடாதுன்னு இருக்கேன். உலகத்தில் என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்கோ எல்லா வார்த்தையும் நான் பேச தெரியும், அது பேசக்கூடாது பொது வழியில் அப்படின்னு இருக்கேன். ஆனால் நீங்களாம் திருந்துறதுக்கு வாய்ப்புங்கிறது இல்லை. இப்போ பாரு, திருநெல்வேலி சைடில் ஒரு பத்தாவது படிக்கக்கூடிய பையனை கஞ்சா போதில் ஒருத்தன் வெட்டியிருக்கான் அஞ்சாம் தேதி. அவன் ரெண்டு நாளைக்கு முன்னே இறந்துட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா நேற்று செஞ்சியில் பவின் சாப்பு பக்கத்தில் ஒரு வீட்டில் பொம்பளை பெண் பிள்ளை இருந்திருக்கு. அந்த வீட்டில் கஞ்சா குடிச்சிட்டு போய் அந்த பொண்ணை போய் சிலுமிஷம் பண்ணியிருக்கான். அவனை கட்டி போட்டு அடிக்கிறாங்க, கட்டி போட்டு போலீஸ் வந்து இழுத்துட்டு போகுது. இந்த மாதிரி தொடர் சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அமைச்சர் பெருமாளை கேட்டால் கஞ்சா ஜீரோ பர்சன்ட், கஞ்சாவை நாங்கள் அழிச்சிட்டோம், நீங்கள் வந்து கஞ்சா செடி இருந்தால் காட்டிடுங்க அப்படிங்கிறது. என்ன அதெல்லாம்? ஐயா இருக்கியா இல்லைன்னா பேசாதீங்க. சும்மா கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்னு சொல்லக்கூடாது. தப்புனா தப்பு தப்பு தான். உன் ஆட்சியில் தப்பு நடக்குது, அது எதுக்கு நீங்கள் மூடி மறைக்கிற?
மூடி எதுக்கு மறைக்கிறேன்னு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. நீங்க என்ன ரெண்டு மாசம் பொறுத்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போகணும். அதை முதல்ல மனசுல வச்சுக்கிங்க. நீங்க இப்படியே மன்னர் பரம்பரை இல்லை, பரம்பரை பரம்பரை வர்றதுக்கு இதோட உங்களுக்கு முடிவு எழுதியாச்சு, மக்கள் முடிவு கட்டிடும். அதனால நீங்க ஆடுற ஆட்டத்தையும் பேசுற பேச்சையும் குறைத்தால் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நீங்க சீக்கிரம் அழிஞ்சு போறதுக்கு நீங்களே குழிய வெட்டிக்கிறீங்க. இதுதான்.